வெட்சி திணை அப்படின்றது ஒரு நாட்டினுடைய வீரர் அவனது அரசருடைய ஆணைப்படி எதிரி நாட்டுக்கு சென்று பசுக்களை கவர்ந்து வந்து அதை பாதுகாக்கிறது தான் வெட்சி திணை அப்படின்ட்டு கருதப்படுது. அந்த காலத்துல மக்களுடைய வாழ்க்கையில இடையர் தொழிலும் வேளாண்மை தொழிலும் தான் மிக முக்கியமாவே கருதப்படுது. நாட்டினுடைய பொருளாதாரமே பெரும்பாலும் இதை சார்ந்துதான் இருக்கு. அதனால ஒரு நாட்டுடைய ஆணிரைகளை கவர்ந்தாலே அந்த நாட்டை பொருளாதார ரீதியா தாக்குவதா கருதப்பட்டிருக்கு. போர் தொடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாட்டுடைய ஆணிரைகளை கவர்வதுதான் போரினுடைய முதல் நடவடிக்கையாக இருக்கு. இந்த போர்ல ஈடுபடும் வீரர்கள் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வெட்சி பூவை அணிவதால் இந்த திணைக்கு வெட்சி திணை அப்படின்ற பெயர் வந்ததா சொல்லப்பட்டிருக்கு. வெட்சி அப்படின்றது ஒரு வகையான மரம், சிவப்பு நிற பூக்களை கொண்டது. புறத்திணைகள்ல வெட்சிக்கு அடுத்து வர்றதுதான் கரந்தை திணை. இந்த கரந்தை திணை பாத்தீங்கன்னா வெட்சிக்கு அப்படியே எதிர்மாறானது. ஏன்னா பகைவர் கவர்ந்துட்டு போன ஆணிரைகளை மீட்டுட்டு வர்றதுதான் கரந்தை திணை அப்படின்ட்டு சொல்லப்படுது.